ஏற்கனவே ஒரு பன்னாட்டு முனைமம் இருக்கு. அதை பிரதமர் வந்து இப்ப சீரமைச்சு திறந்துட்டாரு. ஆனா இன்னும் செயல்படலை, இருக்கிறதே செயல்படலை. 1321 ஏக்கர்லயே நீங்க இன்டர்நேஷனல் டெர்மினல் இருக்கு, டொமஸ்டிக் டெர்மினல் இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு. அப்ப நீங்க இங்க என்ன சொல்றீங்க? அந்த 4563 ஏக்கர்ல நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். 3246 ஏக்கர் வந்து அது 46 ஏக்கர் புள்ளி 38 ஏக்கர் வந்து மக்களுக்கானது, அதாவது விளைநிலங்கள், பட்டா நிலம். அது 1317 ஏக்கர் புள்ளி 18 ஏக்கர், 317.18 ஏக்கர் வந்து அரசு புறம்போக்குங்கிறீங்க. அதையே ஆவணப்படம் சொல்லுது பாருங்க, 300 ஏக்கர் தான் அரசின் புறம்போக்கு. இந்த புறம்போக்குகளுக்கு எது புறம்போக்குன்னு தெரியாது, எது பட்டா நிலம்னு தெரியாது. அது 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 வேற பிரச்சனை, அது வேற பிரச்சனை. அதை விடுங்க, அதை விடுங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீ ஒரு பன்னாட்டு முனையமா உனக்கு தேவைப்படுது, இன்டர்நேஷனல் டெர்மினல் ஏர்போர்ட் தேவைப்படுது, வச்சுக்க வச்சுக்க. நீ இந்த அரசு புறம்போக்கு இடம்ங்கிறீல, அதுல கட்ட, அது 1317 ஏக்கர் இருக்குல்ல, அதுல கட்டு, அதில் கட்டிட்டு போ. அங்கே அது உள்நாட்டு முனைமமா இருக்கட்டும், அது டொமஸ்டிக்கா இருக்கட்டும், இது இன்டர்நேஷனல் ஆக்கு வேணான்னு சொல்லல. அது வளர்ச்சி, எது வளர்ச்சிங்கிறத அப்புறம் பேசுவோம். இப்போ நம்ம என்ன சொல்றோம், நீங்க ஒன்று செய்யுங்களேன். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து யாரும் சென்னைக்கு வர்றதில்லை வெளிநாட்டுக்கு போறதுக்கு. துபாயோ அரபு நாடுகளோ இல்லை சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து எங்கே போறதுனாலும் திருவனந்தபுரம். ஏன்? அங்கே கிட்டத்தில் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வர்றதில்லை, பெங்களூர் போயிடறான், அங்கிட்டு கிட்டத்தில் இருக்கு. இந்த மதுரையில் நாங்கள் பன்னாட்டு முனைமம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி அங்கே போடு. மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தேனி, கம்பம், குமுளிலாம் நாங்கள் அங்கே வந்து ஏறி மலேசியா, சிங்கப்பூர் எங்கேயோ போய்கிட்டு போகிறோம். சென்னையிலே வந்து குவியணுங்கிற தேவை ஏன் உருவாகுது? பிரிச்சு விடு. அது மாதிரி கோவையில் போடு. சேலத்திலிருந்து அங்கேருந்து வர்றவங்களாம் அங்கே இருக்க பன்னாட்டு முனைமம்னா அங்கேருந்து பறந்துட்டு போகிறாங்க. எல்லாரையும் நாட்டை விட்டு ஓட வைக்கிறதுல இருக்கிறீங்க. எல்லாரும் வெளிநாடு போகணும், வெளிநாடு போகணும். நீங்கள் இங்கே இருக்கணுமா? நீங்கள் இங்கே இருக்கணும். கொடுமையாக இருக்கு. 9 கோடியே 30 லட்சம் பேர் பயணிக்கிறான் ஒரு ஆண்டு ஒன்று இருக்கு அட்லாண்டா அமெரிக்காவினுடைய வானூர்தி நிலையத்தில். அதில் 1 கோடி பேர் தான் வெளிநாட்டவர். மீதி 8 கோடி 30 லட்சம் பேரை உள்நாட்டுக்காரன் தான். அதுவே 4700 ஏக்கர்ல தான் கட்டப்பட்டிருக்கு. இங்கே வெறும் 90 லட்சம் பேர் தான் பயணிக்கிறான் தமிழ்நாட்டில். இங்கே நம்ம நாட்டில் 90 லட்சம் பேர். இதுக்கு எதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் வருது? அது 2050 அது வளர்ச்சியை நோக்கி போகுமா? ஏ, அடுத்த வருஷம் நாங்கள் இருப்போமா இல்லையான்னு தெரியல. நீ 50க்கு போயிட்ட, 50க்கு போயிட்ட. ராஜா, செல்போன் இல்லைன்னு எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்ல ராஜா.
எங்களுக்கு பிளைட் இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை, கார் இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை, போராட்டம் வந்ததில்லை, டிவி இல்லை, மிக்சி இல்லை, கிரைண்டர் இல்லை, ஏசி இல்லைன்னு எவனும் வீதிக்கு வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை. இன்னைக்கு போராடுகிற எங்கள் வேளாண்குடி மக்களை பார்த்தா உனக்கு பைத்தியக்கார மாதிரி ஏமாளி மாதிரி தெரியும். ஒரு விவசாயி வீதியில் நிற்கிறான் என்றால் அது நாடு இல்லை, நரகம் என்று புரிந்து கொள் நீ. அது நாடு இல்லை. நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழுது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் விவசாயி வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான் என்றால் அது நாடு இல்லை, சுடுகாடு என்று பொருள். எதை பற்றி இவர்களுக்கு அக்கறை இருந்திருக்குது? விளைநிலங்களின் வளமே இந்த நாட்டில் குறைவு. 130 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் 28 கோடி மக்கள் பசியோடு உறங்கப் போகிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு தூங்க போகிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, தொலைக்காட்சியை திருப்புங்கள். அப்படியே ஊட்டச்சத்து இல்லை, இல்லை வலையொலியை தட்டுங்களேன். குழந்தைகளை அப்படியே சோர்ந்து போய் பூஞ்சை நோய்பட்டு சத்தில்லாத எலும்புந்தோலுமான குழந்தைகளை தோளில் கிடத்தி கொண்டு தாய்மார்கள் தந்தைமார்கள் அழுவதை பாருங்கள். உங்கள் குழந்தைகளைப் போல எங்கள் குழந்தையும் ஊட்டமாக வளர உங்கள் சம்பளத்தில் ஒரு 500 ரூபாய் அனுப்பி வையுங்கள் என்று தொண்டு நிறுவனங்கள் கையேந்துவதை பாருங்கள். அப்ப குழந்தைகள் நல பணம், அந்த சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு ஒதுக்குறீங்களா? அது எங்க? பல ஆயிரம் கோடி ஒதுக்குறீங்களா? இது எங்க? அப்படி கேள்வி கேட்டால் நீங்க இன்னொரு தடவை சொல்லுங்க, ஒதுக்கீடு. அதான் நீங்க ஒதுக்கிட்டோம், நாங்க அளிப்போம்னு சொல்லலையே, வழங்குவோம்னு சொல்லலையே. எங்க அந்த பணம்? நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த பிஞ்சு குழந்தைகள் தானே. நாட்டின் வளம் என்பது அவர்கள் தானே. அவர்களை பட்டினி போட்டுட்டு என்ன வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கிற நீ? சரி, முதல்ல வா, வளர்ச்சினா என்னன்னு பேசுவோம் வா.